Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கான எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயா கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. வந்ததும் வராததுமா சுடு தண்ணியை காலில் ஊத்துன மாதிரி, ஏ மீனா வெளியே வாடி ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மீனா இருந்துக்கிட்டு, என்னங்கத்த எப்பயுமே என்ன பாவம் அன்பா கூப்பிடுவீங்க, இன்னைக்கு என்னமோ ரொம்ப டென்ஷனாக கூப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உன்கிட்ட அன்பை வடிச்சு கொட்டிட்டாலும் ஏண்டி உனக்கும் உன் புருஷனுக்கும் வேற வேலை பொழப்பே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் யார் முன்னேறினாலும் உங்களுக்கு கண்ணை உறுத்துமா? நான் போய் கஷ்டப்பட்டு டாக்டர் பட்டம் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா நீயும் உன் புருஷனும் அதை கெடுத்து விட்டுட்டீங்க, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களாடி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, எது பேசுற அப்படி இருந்தாலும் என்கிட்ட பேசாதீங்க, போய் உங்க பிள்ளைகிட்ட பேசுங்க, நானா டாக்டர் பட்டத்தை கெடுத்தேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி நீ தானடி வீடியோ எடுத்த அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே இங்க பாருங்க அத்தை, எதுவா இருந்தாலும் அவர் தான் செய்ய சொன்னாரு, நான் செஞ்சேன். என் புருஷன் செய்யின்னு சொன்னா அதை நான் செய்வேன், மாமா செய்யின்னு சொன்னா நீங்க செய்வீங்களா மாட்டீங்களா? அதான் நானும் செஞ்சேன், உங்க பிள்ளைகிட்ட போய் கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா அந்த ஜல்லி பயல்கிட்ட குடிகாரி பயல்கிட்ட பேசுற அப்படி இருந்தா நான் எதுக்கு வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என் புருஷனை இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை அசிங்கப்படுத்தி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. என் புருஷன் இந்த மாதிரி குடிச்சுக்கிட்டு அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு அலையறதுக்கு மொதல் காரணமே நீங்க தான். நீங்களா அருகதையை பத்தி பேசுறீங்க, என் புருஷனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏண்டி என்னையவே இவ்வளோ கேவலமா பேசுறியா? அடச்சி, வீடு இல்லாம ஒத்த ரூமுக்குள்ள குடும்பமே படுத்து கிடந்தீங்க, இப்பெல்லாம் இந்த வரட்டு கௌரவம் உனக்கு இல்ல, இன்னைக்கு நல்லா திங்கிறதுக்கு 3 வேளைக்கு சோறும் வடிச்சு கொட்டி இந்த எங்க குடும்ப சொத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்கிற, அப்ப உனக்கு திமிரு வேண்டி கிடக்குதா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், நான் வேலை பார்க்கறேன், என்னைய வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அண்ணாமலை வீட்டுக்கு வந்ததும், என்ன விஜயா என்ன இங்க சத்தம், ஏன் எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், மாமா என் புருஷன் இவங்க டாக்டர் பட்டத்தை கெடுத்ததுக்கு நான் தான் முழு காரணம்னு சொல்றாங்க. சரிங்க மாமா, இவங்களுக்கு டாக்டர் பட்டமே கிடைக்கட்டும், அந்த பட்டத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது. அதை ஒரு சேவை செய்யறவங்க கையில கிடைச்சாலும் அதுக்கான மரியாதை இருக்கு, இவங்களுக்கு எதுக்கு மாமா கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு விஜயா, ஆமா இதெல்லாம் எப்ப நடந்துகிட்டு இருக்கு? ஆமா நீங்க வீட்டுல இருந்தா தானே. இவன் பாத்தியா, இவன் புருஷன் நல்ல நாய் மோப்பம் பிடிக்கிறா அப்படி யாரு எப்படி முன்னேறாங்களோ அவங்கள கெடுத்து விடணும்னே அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் ரோகிணியும் மனோஜையும் கெடுத்து விடணும்னு நினைச்சான், ஆனா இப்ப எங்க பொழப்புல கை வைக்க வந்துட்டான். இவனெல்லாம் அப்படியே சொல்லி திருத்தவே முடியாது, கேடுகட்ட ஜென்மம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே மீனாக்கு கோவப்பட்டு, இங்க பாருங்க என் புருஷனை பத்தியோ இல்ல என்ன பத்தியோ இனிமே ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா உங்களை பெரிய கூட பார்க்க மாட்டேன், அசிங்கப்படுத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா, ஆமாண்டி நீ ஒரு தீன்னு சொல்லிட்டு உன்னை போய் அவன் கட்டியிருக்கான் பாரு, நீ ஒரு பூக்காரி அவன் ஒரு டிரைவர், ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு வேஸ்ட், உங்க வாழ்க்கையே வீணுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேன்ட்டு மீனா இருந்துகிட்டு, இத்த நாங்க சேர்ந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க நினைச்சோம்னா எங்களோட உழைப்பை போட்டு ஒரு வருஷத்துல பெரிய ஆளாய் காட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, கிழிச்சு காட்டுவீங்க. நீங்க உங்களால எப்படி முன்னேற முடியும்? நீங்க அந்த அளவுக்கு என்ன பெரிய ஆளாவா இருக்கீங்க? உங்களால ஒரு துளி அளவு கூட நகர்த்த முடியாது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட கடை வாங்கி தான் உங்களால சேல்ஸ் பண்ண முடியும். நீங்களும் தான் சொன்னீங்களே வீட்டை கட்டி காட்டுறேன் ரூமை கட்டி காட்டுறேன்னு, ஒரு மண்ணும் புடுங்கல. உங்களுக்கு எதுக்கு இந்த வீண் வரட்டு கௌரவம்? நீங்க தான் முன்னேற மாட்டேங்கிறீங்கன்னா கூட இருக்க யாரையுமே முன்னேற விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னங்க சொல்றீங்க? நாங்க என்ன பொறாமையில உங்களை முன்னேற விடலைன்னு சொல்றீங்களா? எங்களுக்கு அப்படி ஒன்றும் பொறாமை கிடையாது. எங்களுக்கு தெரியும் எங்களோட லைஃபை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு. நீங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா உங்க தண்டவாளத்தை எல்லாத்தையும் நான் ஓட்டுனேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அசிங்கப்பட்டு போய் நிப்பீங்க. வயசுல பெரியவங்களாச்சேன்னு பாக்குறேன், இல்லாட்டி இந்நேரம் நீங்க செஞ்ச தப்பை எல்லாம் ஒண்ணு விடாம நான் சொல்லியிருப்பேன். நான் வாயை திறக்க வைக்காதீங்க என்னைய அப்படின்னு சொல்றாங்க. என்னடி ரொம்ப ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது யாருடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, என் புருஷன் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்ககிட்ட நாயாட்ட அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும்? இனிமே நீங்க சொல்றதெல்லாம் என்னால செய்யவும் முடியாது, நீங்க சொல்றத என்னால காது கொடுத்தும் கேட்க முடியாது. என் புருஷன் சொல்றத மட்டும்தான் நான் செய்வேன். ஏன் நீங்க சொல்றத ரோகிணியும் சரி சுருதியும் சரி ரெண்டு பேருமே காதுக்கு கூட வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் தான் நீங்க என்ன சொன்னாலும் ஓடி வந்து ஓடி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இனிமே என்கிட்ட வேலை சொல்றதோ இல்ல என்ன அடக்கி ஆளணும்னு நினைக்கிறதோ இதெல்லாம் கனவுல கூட நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கான மரியாதையை நீங்க எனக்கு மரியாதை கொடுத்தா மட்டும்தான் நான் உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மீனா ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, ஏண்டி அவ்வளவு திமிராயிடுச்சா உனக்கு? இங்க பாத்தீங்களா உங்க கண்ணு முன்னாடியே இவ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாளாம். முதல்ல நான் சேர்த்து வச்ச அந்த சொத்தும் நான் சேர்த்து வச்ச அந்த வீடுண்டி இது தாண்டி உனக்கு மரியாதை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம முத்தும் வந்துடுறாரு. வந்ததுமேன்ட்டு, ஏங்க உங்க அம்மா கிட்ட என்ன சொல்லி தொலைஞ்சிங்க? அவங்க வந்து என்கிட்ட இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் என்ன அவங்க பழி வாங்கணும்னு நினைக்காட்டி அவங்களுக்கு தூக்கமே வராது. நானா அவங்கள சொன்னேன் போய் டாக்டர் பட்டம் உங்க அம்மாவுக்கு கொடுக்க விடாம பண்ணுங்கன்னு. நீங்க தானே அந்த உண்மையை வந்து என்கிட்ட சொன்னீங்க. நான் நீங்க வீடியோ எடுக்குன்னு சொல்லவும் தான் நான் வீடியோ எடுத்தேன், இல்லாட்டி நான் வீடியோ கூட எடுத்திருக்க மாட்டேன். ஏன் இவங்க இப்படி பண்றாங்க, எதுக்காக என்னை இப்படி கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, மீனா நீ எதுக்கு மீனா இவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவங்க ஒரு ஆளுன்னு அவங்க சொல்றாங்கன்னு நீ ஃபீல் பண்ணாத. உனக்கு எல்லாமே நல்லபடியா நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்கம்மா, இனிமே என் பொண்டாட்டிய பத்தி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவ என்னோட கொலை சாமி, என்னோட உயிர், என் உலகத்திலேயேன்னு இவன் மேலே வச்சிருக்கிற மாதிரி அளவு கடந்த அன்பு வேற யாரு மேலேயுமே நான் வைக்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனேன்ட்டு ஆமாண்டா பார்த்து இவளும் உன்னை விட்டுட்டு போயிட போறா அப்படின்னு விஜயா சொல்லவும் அதுக்கு உடனே முத்து இருந்துக்கிட்டு என்ன மீனாவை உங்களை மாதிரி நினச்சிட்டிங்களா? அவ பணத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டா, மனுஷங்களுக்கும் நல்ல அன்பு வச்சிருக்கவங்களுக்கும் மரியாதை கொடுப்பா, அப்படிப்பட்ட ஆளு மீனா. ஆனா நீங்க அவளையே போட்டு எடுக்கிறீங்களா? மீனாவை பத்தி நீங்க சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, அவளை பத்தி எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும், அவ ரொம்ப விவரமான பொண்ணு கூட அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட அன்புக்கு அவ தகுதியான ஆளே இல்லடா, அப்படி இருக்கும்போது எதுக்குடா அவளை அப்படியே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறவன் சொல்றத கேளு, இல்லைன்னு வச்சுக்க உன் பொழப்பு நாய் பொழாத பாடு பொழப்புதான் அப்படின்னு சொல்றாங்க. மா, என் பொழப்பு எப்படி இருந்தாலும் என் வாழ்க்கையில மீனா வர்றதுக்கு முன்னாடி நான் நரக வேதனையையும் நரக வலியையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மீனா எப்ப என் வாழ்க்கைக்குள்ள வந்தாலோ அதுக்கப்புறம் தான் எனக்கான வாழ்க்கையையும் எனக்கான உலகத்தையும் நான் உணர ஆரம்பிச்சேன். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி என் வாழ்க்கை ஒன்றும் வேஸ்டா போயிடாது. ஏன்னா என்னை என் பொண்டாட்டி அந்த அளவுக்கு விடவும் மாட்டா. என் பொண்டாட்டி தான் என் உலகம், என் பொண்டாட்டி இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களாங்க, நீங்க பெத்த புள்ள பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறான், ஆனா நீங்க அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு அலையிறீங்க. இப்ப கல்யாணம் பண்ணவனுக்கு இருக்கிற புத்தி கூட உங்களுக்கு இல்லாம போச்சே அப்படின்னு சொல்லவும், இன்னும் என்னடி உனக்கு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கல்யாணம் ஆனதுல இருந்தேன்னு நீ என்ன சொல்றியோ அதை தானே நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் சொல்றத நீ காது கொடுத்து கேட்டியா? அப்படி கேட்டிருந்தாதான் நீ எந்த அளவுக்கோ ரொம்ப பெரிய ஆளா வளர்ந்துருப்ப. நான் சொல்றத காது கொடுத்து கூட கேட்காம இருந்தனால தான் நீ இந்த அளவுக்கு கேவலப்பட்டு போய் நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தாண்டா தாண்டிடுறாங்க. இதை சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் மனசே ரொம்ப வேதனையாகவும் இருக்கு. இதுக்கு மேல நம்ம பார்த்து இவங்களுக்கு எதுவுமே செய்யவும் கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு இதுக்கு மேல நம்ம அம்மா கிட்ட நம்ம பேசி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் இங்க ரோஹிணியும் வந்துடுறாங்க. வந்ததும் இங்க விஜயாவுக்கும் மீனாவுக்கும் சண்டை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் எப்படியோ அத்தை கிட்ட நம்ம மீனாவை பத்தி கொஞ்சம் ஏத்தி விடணும், அப்பதான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் திகு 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 திகுன்னு பிரச்சனை எரியும், நம்ம அதுல குளிர் காஞ்சுக்கலாம் அப்படின்னு ரோஹிணி நினைக்கிறாங்க. அப்போ உடனேன்ட்டு இங்க அந்த விஜயா மட்டும் ரூம்ல உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி டீ போட்டு கொண்டு வந்து, அத்தை இந்தாங்க அத்தை டீ குடிங்கத்த அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, என்ன எனக்கே வந்து லந்து அடிக்கிறியா? நீ எப்பேற்பட்ட ஆள்னு எனக்கு தெரியும். அதை விட்டுட்டு டீ கொடுத்து என்னை ஒன்றும் கரெக்ட் பண்ணிடலான்னு கனவுல கூட நினைக்காத. நீ நினைக்கிற அளவுக்கு நீ டீ கொடுத்த உடனே நான் அப்படியே ஐயோ டீ இந்த உலகத்துல பார்த்ததே இல்லாத மாதிரி உன்கிட்ட நான் வரவும் மாட்டேன். இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் உன்னை நான் நம்பவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நீங்க என்னை நம்ப வேணாம் அத்தை, ஆனா எனக்கு மீனா உங்களை எதிர்த்து பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கலிகாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி என்னை அவ திட்டினது உனக்கு அப்படியே ரொம்ப தொடாவிட்டா போச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அத்தை அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன் அத்தை. மீனா எப்பயுமே உங்களை எகுத்தே பேச மாட்டா. அவளே உங்களை எகுத்து பேசவும் எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருக்குத்த அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரியும், வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரொம்பவே ட்ரை பண்ணி, அத்தை நீங்கள் என்னை அடிச்சப்ப கூட ஒரு வார்த்தை நான் உங்களை பற்றி பேச கிடையாது. ஆனால் மீனா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கும்போது அவங்க எப்படித்த உங்களை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. நானாக இருந்திருந்தேன்னா பல்ல தட்டி கையில் கொடுத்துருப்பேன். நீங்களா இருக்கவும் மீனாவை பொழைச்சு போன்னு வாழ்க்கை பிச்சை கொடுத்துட்டீங்க இல்லத்த அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி எரியிற நெருப்பில் எண்ணெயை கொண்டு வந்து ஊற்றலான்னு ஊற்றிக்கிட்டு இருக்கிறியோ, மரியாதையாக வெளியே போயிரு. இதுக்கப்புறம் என்கிட்ட ஏதாச்சும் ஒன்று பேசணும்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. எனக்கு தெரியும் என் மரியாதையை எப்படி காப்பாற்றிக்கணும்னு. நீ சொல்லி தான் எனக்கு என் மரியாதையை காப்பாற்றிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. போடி வெளியே முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கிளம்புறேன். நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அது பொய்யாதான் தெரியும். அங்கங்கே இருந்து பாருங்கத்த, அப்போ தெரியும் மீனாவோட குணம் எப்படி முத்துவை மாத்துச்சுன்னு. முத்து எவ்வளோதான் கோவப்பட்டு மீனாவை அடிக்கவே போனாலும் மீனா அதை பொறுமையாகவும் அன்பாலையும் ஜெயிச்சிட்டா. அப்படி இருந்தால் உங்கள் பிள்ளைய கைக்குள்ளே போட்டுக்க முடியுமா? இல்லை உங்களை மாதிரி கோவப்பட்டு கோவப்பட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பாண்டை ஓவர் ஆக்கிட்டீங்க நீங்கள். நீங்களும் உங்கள் புள்ள என்ன சொன்னாலும் அதை அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்பட்டிருக்க மாட்டீங்க. அதை எதுவுமே காதில் வாங்கிக்காமல் அவங்க சொல்கிறதையே நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கவும் தான் இன்றைக்கி உங்கள் புள்ள கூட உங்கள் பேச்சு கேட்க மாட்டாருத்த அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி எனக்கே வந்து லந்து கொடுக்குறியா அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறது பொய்யினா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், என்ன நடந்துச்சு உங்கள் வாழ்க்கையில், எப்படி உங்கள் புள்ள உங்கள் பேச்சை கேட்காம போனார் அப்படின்னு நல்லா யோசிங்க. நான் சொல்கிறது தான் உண்மை. நீங்கள் என்ன சொன்னாலும் இனிமேல் உங்கள் புள்ள உங்கள் பேச்சே கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் உன்கிட்ட நான் எதுக்காக பேச போகிறேன், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, எனக்கு தெரியும் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு அப்படின்னு விஜயா ரோஹிணிக்கு நியூஸ் கட் கொடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே வராங்க. வந்தும் ரோஹிணி சொன்னது சரிதான் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்குது மனசு.